உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நாங்கள் எந்த கோயிலுக்கு போகிறது, என் லவ் சக்ஸஸ் ஆகணும். சாதாரண அவன் கோயில் போக மாட்டேங்கிறான். இல்லை லவ் சக்ஸஸ் ஆகிடுச்சு, அந்த பொண்ணு ஓகே சொல்லிடுச்சுன்னா கோயிலுக்கு போகிறான்.
இதை பேஸ் பண்ணி தான் நான் கடவுள்கிட்ட போறேன் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறுங்க.
கடவுளே ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு, சும்மா தான் இருக்கிறாரு, அவர் வாழ்க்கையில் நின்றுக்கிட்டே சம்பாதிக்கிறாரு அப்படின்னு உதாரணத்துக்கு பெருமாளை கூட சொல்லலாம்.
கடவுள் எதுவுமே செய்ய மாட்டாரு, எதுவுமே செய்ய மாட்டாருன்னா இப்போ இருக்கக்கூடிய மூச்சு சரியா இயங்கிட்டு இருக்குது, அதுவுமே இறைவன் கொடுத்த ஒரு விஷயம் தானே.
கடவுள் வந்து நின்றுட்டே சம்பாதிக்கிறாரு, உட்கார்ந்துட்டே கடவுள் சம்பாதிக்கிறாருன்னு ஒருத்தன் கேட்குறாங்க. பாருங்க, இங்க இருக்கிற எல்லா மதங்களும் பண்ண ஒரு விஷயம்தான். ஆனால் அது எந்த ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் டீச்சரால பதிலே சொல்ல முடியாது.
நினைச்ச நேரத்துல அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கிறதுக்கு ஒருத்தரை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ அதை வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து இன்னொருத்தர் எப்படி நம்ம கை காட்டுவோமோ அதே மாதிரி இவங்க ஒரு உருவத்தை கை காட்டிக்கிறாங்க.
இப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் எல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் ஆகி போச்சு. டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகிறோம், இந்த முட்டுக்காடு போகிறோம், பாண்டிச்சேரி போகிறோம், பீச்சுக்கு போகிறோம், அந்த மாதிரி இதையும் ஒரு இதாக ஆக்கிட்டாங்க.
சிலருக்கு அப்படிதான் இருக்கும். அந்த பத்து பர்சன்ட் மாறிடலாம்ல, அதுவே ஒரு ஹோப்புன்னு நான் பார்க்கிறேன்.
ஏதோ ஒரு நாள் நான் ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்லி கடவுளை போய் பார்க்குறோம் அப்படின்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் இருக்குமா? ஒரு ஒரு செகண்டுமே கடவுள் மேல பக்தி இருந்தாதான் அது ரியல் பக்தி ஆகுமே தவிர.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆன்மீகம் ரீதியா நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே தானே இருக்கு. ஸோ ஆனா ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் நம்ம தீர்க்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான நமக்கு விஷயங்கள் வந்து ஆன்மீக ரீதியா தகவல்களை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம ஜென்ரலா தினமும் சோசியல் மீடியால பார்க்கக்கூடிய பிரபலங்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஆன்மீகம் ரீதியா நிறைய சொற்பொழிவுகளும் நம்ம பேசி கேட்டிருக்கிறத வந்து கேட்டிருக்கோம். ஸோ இப்போ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஆன்மீகம் ரீதியான சந்தேகங்களை நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமா தீர்வு காண போறோம். முதல்ல அனைவரையும் வரவேற்றலாம். வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ இதை தொடர்ந்து நாங்கள் காமனா பப்ளிக் கிட்ட வந்து சில பைட்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ ஆன்மீக ரீதியா அவங்க வந்து எப்படி பாக்குறாங்க, என்ன விஷயம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அதுல அவங்க நம்பி ஏமாந்துருக்காங்களா, இல்ல அவங்க இதை வந்து சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற பைட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பைட்ஸ் வந்து நான் போட்டு காட்டுறேன். அதுல இருந்து அவங்க சொல்ற விஷயத்துல இருந்து அதை நீங்க எப்படி பாக்குறீங்க, அதுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கொண்டு போலாம்.
அவங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பாதிக்கும் போது தான் என்ன தேடி வராங்க, எங்களை மாதிரி ஆட்களை தேடி வராங்க. அவங்களுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர். ஐயா நாங்கள் எந்த கோயிலுக்கு போகிறது, என் லவ் சக்ஸஸ் ஆகணும். சாதாரண அவன் கோயில் போக மாட்டேங்கிறான். எக்ஸாம் எழுதிட்டான், அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னா கோயிலுக்கு போகிறான். இல்லை லவ் சக்ஸஸ் ஆகிடுச்சு, அந்த பொண்ணு ஓகே சொல்லிடுச்சுன்னா கோ- கோயிலுக்கு போகிறான்.
ஆனா இதை வந்து நம்ம கேள்வியாவே கேட்டிருந்தோம். ஸோ கடவுளை வந்து நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து கடவுள்கிட்ட வேண்டுறதும் வந்து வச்சுக்கிறாங்க.
அதாவது அதுல வந்து ஒண்ணு கேட்கறதுக்கு கடவுள்கிட்ட போறது, இல்லைன்னா என்னுடைய கோரிக்கை நிறைவேறிடுச்சுன்னா திருப்பி கடவுள்கிட்ட போறதாக ரெண்டு விஷயம் இருக்கு. அப்போ இதை பேஸ் பண்ணி தான் நான் கடவுள்கிட்ட போறேன் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறுங்க. அப்படி செய்யக்கூடாது. அத்- இத்தனை வருஷமாவே என்ன பிசினஸா நான் ஒண்ணு கடவுள்கிட்ட கேட்கறது அவர் ஒண்ணு தரதுன்னு சொல்லி அது ரொம்ப பெரிய மிஸ்டேக் இல்லையா? அது நான் வந்து நான் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சாலே ஒரு பெரிய உயர்ந்த ஸ்தானத்துக்கு நம்ம போயிடுவோமே தவிர, அப்படிதான் இருக்கணுமே தவிர, மற்றபடி நான் கேட்டதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு நீங்க கொடுக்கணும் கண்டிப்பா, அதுக்கேற்ற மாதிரி நான் திருப்பி சிலதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிறது வந்து பிசினஸ் மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அது பக்தி கிடையாது, அது தவறு. பக்தி என்பது அன்பு. நான் நல்லா இருக்கணும்ன்றது அன்பு, என்னை சுத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்றது அன்பு. அந்த அன்பு தான் கடவுளே தவிர பிசினஸா பார்க்கும்போது கண்டிப்பா கடவுள் இதெல்லாம் பார்க்க மாட்டாரு, கஷ்டம்.
ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு நம்ம தான் இருக்குது நம்ம இளைஞர்களுக்கு. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு கடவுள் ஒன்றும் செய்யலையே வைக்கலாம் சொல்லி இவர் அவர்கிட்ட சொல்லுவார், அவர் இவர்கிட்ட சொல்லுவார், இப்படியே மாற்றி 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 சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தாலும் அந்த கடவுளே ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு, சும்மா தான் இருக்கிறாரு, அவர் வாழ்க்கையில் நின்றுக்கிட்டே சம்பாதிக்கிறாரு அப்படின்னு உதாரணத்துக்கு பெருமாளை கூட சொல்லலாம். நின்றுக்கிட்டே பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறாரா இல்லையா மேல் திருப்பதியில், அது மாதிரி தான்.
அதான் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பார்வை அவங்களுக்கு. ஆஹ் கடவுள் எதுவுமே செய்ய மாட்டாரு, எதுவுமே செய்ய மாட்டாருன்னா இப்போ இருக்கக்கூடிய மூச்சு சரியா இயங்கிட்டு இருக்குது, அதுவுமே இறைவன் கொடுத்த ஒரு விஷயம் தானே. இப்போ இந்த நேரத்துல இங்க நான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன்னா என் மூச்சு சரியா போயிட்டு வந்துட்டு இருக்கிறனால தானே என்னால இங்க உட்காந்து பேச முடியுது. இப்போ ரோட்ல நீங்க போறீங்க, ஆப்போசிட்ல ஏதாவது வண்டி வருது, நைட் டிராவல் நீங்க பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, நீங்க சரியா ஓட்டுனதுனால மட்டும்தான் நான் வீடு வந்து சேர்ந்தேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்ல. ஆப்போசிட்ல ஓட்டுனவனாலையும் தான் நம்ம கரெக்டா வந்து சேர்ந்திருக்கோம். அப்போ அந்த நேரத்துல வேற எது மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்ததுன்னா அப்ப எதுக்கு எல்லா விஷயத்துக்குமே நீங்க நன்றி சொல்லணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆஹ் இன்னைக்கு நமக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறோம். என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல அவரும் ஆன்மீகம் ஆன்மீகத்துல நாட்டம் இருந்து ஆன்மீகத்துல பயணம் பண்ணக்கூடியவர் தான், சொன்னா தெரியக்கூடிய ஒரு ரேஞ்சில் இருக்கக்கூடியவர் தான். அவருக்கு நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது, முதுகு தண்டுல ஒரு பிரச்சனை வருது. இப்போ அவருக்கு மற்றவர்களை பார்க்கும்போது, யார் நடக்கிறாங்களோ அவங்கள பார்க்கும்போது ஒரு பொறாமை வருது, ஏய் நடக்கிறான்டா அப்படின்ற மாதிரி வருது. ஆனா ஆல்ரெடி நம்ம நடந்துட்டு தானே இருக்கோம். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் என்னன்னா ஆல்ரெடி எல்லா விஷயமும் இறைவன் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னும் போது இருக்கிற விஷயத்துக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டாலே இந்த மாதிரியான கேள்விகள் வராதுன்னு சொல்லி நான் பார்க்கிறேன்.
அதுல ஒரு கேள்வி, கடவுள் வந்து நின்னுட்டே சம்பாதிக்கிறாரு, உட்கார்ந்துட்டே கடவுள் சம்பாதிக்கிறாருன்னு ஒருத்தன் கேட்கறாங்க. பாருங்க, இது நம்ம தான் பண்ணியிருக்கோம். இங்க இருக்கிற எல்லா மதங்களும் பண்ண ஒரு விஷயம்தான். அவங்க புத்திசாலித்தனமான கேள்விதான். அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, அது கரெக்டான கொஸ்டின். ஆனா அது எந்த ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் டீச்சரால பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க கடவுளை முன்னாடி வச்சு சம்பாதிச்சிட்டீங்க, அது தப்பு. இந்த மாதிரி கேள்வி கேட்கறது நல்லது. ஸோ இவங்களுக்கு நல்ல புரிதல் கிடைச்சதுன்னா உண்மையிலே கடவுள் யாருன்றது தெரிஞ்சா எல்லாருமே நல்லா இருப்போன்றது உண்மை. அதை செஞ்சது நம்மளுடைய தவறு அது. ஆமா.
அது வந்து தப்பு. எப்படின்னா நினச்ச நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு சாமி கும்பிடணும், அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் இருக்கிறது. ஆ நினச்சது நடந்ததா, ஆ சரி அதுக்கப்புறம் விட்டுறணுன்றது அது தப்பு. அது செய்யக்கூடாது. சாமிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நம்மளை படைச்ச கடவுள்.
ஓகே, சோ அதாவது அவங்களே பதில முதலே சொல்லிட்டாங்க. அதாவது நினைச்ச நேரத்துல அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கிறதுக்கு ஒருத்தரை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான். சோ அதை வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து இன்னொருத்தர் எப்படி நம்ம கை காட்டுவோமோ அதே மாதிரி இவங்க ஒரு உருவத்தை கை காட்டிக்கிறாங்க. சோ இப்போ இந்த இடத்துல வந்து கடவுள் அப்படின்ற ஒரு தன்மையை அவங்க உருவமற்றதா, அவர் இல்லைன்னு சொல்லல, இருக்காரு, அது தன் தானாவே இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த கேள்வி இயலாது. இப்ப இவங்க எல்லாருமே வந்து ஆஹ் அந்த உருவ வழிபாடுல மாட்டினதுனாலதான் இவங்களால அதை மீண்டு வர முடியல. அந்த அந்த வழிபாட்டிலேயே இருந்து தப்பிச்சவங்க இருக்காங்க. அதே நீங்க செஞ்சுட்டு அதுல என்ன இருக்குன்ற வெறும் தன்மையோட நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எல்லா ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்ல இருக்கிற உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும். இவங்க வந்து அந்த மைண்ட் செட்டா தான் பாக்குறாங்க. சோ அந்த மைண்ட் செட்டுக்குள்ளேயே இவங்களால மாட்டிக்கிறாங்களே தவிர அதால கடந்து வர முடியல.
இப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் எல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் ஆகி போச்சு. கோயிலாக இருக்கட்டும், மற்ற எந்த ஏரியாவாக இருக்கட்டும். இப்போ ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகிறோம், இப்போ இந்த முட்டுக்காடு போகிறோம், பாண்டிச்சேரி போகிறோம், பீச்சுக்கு போகிறோம், இப்போ அந்த மாதிரி இதையும் ஒரு இதாக ஆக்கிட்டாங்க. தவிர அந்த அளவுக்குலாம் சொல்ல முடியாது. பத்து பர்சன்ட் வேணாக்கா ஆன்மீகம் இருக்கும் மனசில், ஐயோ கோயிலுக்கு வந்துருக்கோம் மச்சான் சும்மாரா அப்படின்னு இதுதான் இருக்கும். மற்ற வகையில் அதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி வச்சுக்கிட்டாங்க.
ஓகே, ஸோ கோவில் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஸோ இதற்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆம், சிலருக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா அவர் சொல்ற ஒரு விஷயம் ஏன்னா, இப்ப இருக்கிற இந்த ஒரு ட்ரெண்டிங்கான இதுல வா மச்சான் கோயிலுக்கு போலான்னு சொல்றதுல அவரே ஒரு உண்மையா சொல்றார். பத்து பர்சன்ட் இருக்கு, அந்த பத்து பர்சன்ட் மாறிடலாம்ல, அதுவே ஒரு ஹோப்புன்னு நான் பாக்குறேன். எதுவுமே இல்ல பத்து பர்சன்ட் தான் இருக்கான்னு ஒரு பக்கம் கத்த வேண்டாம். இல்ல இல்ல இந்த இடத்துக்கு இப்ப பத்து பர்சன்ட் வர்றது அவன் வயசும் அவன் அனுபவங்களும் அவனுடைய பக்குவமும் ஒரு சமயத்துல ஒரு நாற்பது பர்சன்ட் ஆனால நம்ம யாருமே இங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அந்த விஷயம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதுக்கே இது ஒரு முதல் படியா எடுத்துக்கலாமே. அதனால இது ஒரு நேர்மறையா ஆப்டிமிஸ்டிக்கா பார்த்தோம்னா இது வரவேற்கத்தக்கது. வரட்டுமே, ஒரு சமயம் சொல்லிதான் வைப்போமே அவர்கிட்ட சொல்லும் பொழுது சில விஷயம் நடக்கும் பொழுது அந்த நம்பிக்கை வரும். நம்பிக்கை ஒழுக்கத்தை தரும். ஏன்னா கடவுள் நம்பிக்கையினுடைய ஆதாரமே மனித சமூகத்தின் ஒழுக்கம் அப்படின்னு வருது. அந்த ஒழுக்கம் வரத்துக்கு கடவுள் நம்பிக்கை, பிரார்த்தனை, ஸ்பிரிச்சுவாலிட்டி ஒரு சின்ன விதையா இருந்தாலுமே சமூகத்துக்கு ஒரு நல்ல மாற்றம். அதனால வரவேற்கத்தக்கது.
ட்ரூ. இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு சாய்பாபா கோயில் போனது வந்து அங்க கொடுக்கக்கூடிய அந்த புளியோதரையில பொங்கல் சாதத்தை வாங்கி சாப்பிட்றதுக்கு தான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க போக போக பயணிக்க பயணிக்க என்ன ஆகும்னா அந்த இருக்கக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா, அவங்களோட மனதை மாத்த ஆரம்பிக்கும். அப்ப அங்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு படிக்க ஆரம்பிப்பான். அதை படிக்க ஆரம்பிக்கும் போது சரி ஏதோ நீங்க சொல்றாங்க உட்காந்து கேட்பேன்னு சொல்லி உட்காந்து கேட்க ஆரம்பிப்பான். கேட்க ஆரம்பிக்கும் போது சில இடங்கள்ல அவன் செயல்படுத்த ஆரம்பிப்பான். அந்த செயல்படுத்தும் போது அதுல ஒரு எசன்ஸை ஃபீல் பண்ணுவான். அப்போ அந்த ஒரு சும்மா போய் அது என்னன்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், fake it until you make இட்ன்ற மாதிரி சும்மா நடிக்க நடிக்க கூட அது உண்மையாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு.
ஸோ இவர் வந்து ஆரம்பத்திலே ஒண்ணு சொல்லியிருந்தாரு, அது வந்து நம்ம பாண்டிச்சேரி முட்டுக்காடு மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சு. ஆனா எனக்கு தெரிஞ்சும் அதே மாதிரி தான் ஒரு விஷயம் தோணுது. இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு கோவிலுக்கோ, நம்ம இஷ்ட தெய்வ கோவிலுக்கோ இல்ல குலதெய்வம் கோவிலுக்கோ போறோம் அப்படின்னாலே நம்ம அதுக்குன்னு ஒரு டைம் ஷெடியூல் போடுறோம். இப்ப எனக்கு சண்டே ஃப்ரீப்பா, நான் சண்டே ஆஃபீஸ்ல லீவ் சொல்லிடுறேன், நீயும் ஆஃபீஸ்ல லீவ் சொல்லிடு, நம்ம எல்லாரும் பாப்பாவுக்கும் ஸ்கூல்ல லீவு, நம்ம எல்லாரும் கூட குலதெய்வ கோயிலுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, நம்ம அன்னைக்கு போயிட்டு வரலாம். அப்ப அதுக்கும் ஒரு நேரம் காலம் அப்படிங்கறது பாக்குறாங்க. ஸோ எனக்கு இங்க இருக்கிற கோவில் ரொம்ப பக்கமா இருக்கு, நம்ம நமக்கு ஒரு டைம் எனக்கு ஒரு நாள் ஃபுல்லா இருக்கு, நம்ம எங்க லாங்கா ஒரு நல்ல கோவிலுக்கு போயிட்டு வரலாம், இல்ல இப்ப திருப்பதி நம்ம போகணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தோம், நம்ம அங்க போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப அந்த ஒரு நாளுக்கு கூட நம்ம கடவுளை கும்பிடுறதுக்கு ஒரு நாள் வந்து ஷெட்யூல் பண்றாங்க. சோ அது இருக்கலாமா?
நான் வந்து இதை ரொம்பவே பாசிட்டிவா பாக்குறேன். ஸ்கெடியூல் பண்ணி கோயிலுக்கு தானே போறாங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய தொழில் பிரதானம் தானே. இப்ப நாம இங்க இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தொழில். ஆனா அவங்க எல்லாருக்குமான ஒரு பொழுதுபோக்கு இல்ல விடுமுறை இல்ல மீ டைம்னு கிடைக்கும் பொழுது அதை கடவுளுக்காக ஒரு சேர்ந்து கோயிலுக்கு போறான்னு நினைக்கிற தாட்டே நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். கேளிக்கையே அவசியம் இல்லைன்னா நாங்களும் தான் கேளிக்கைக்கு போறோம், அதுவும் அவசியம். ஆனா ஒரு சமயம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறதும் பெரிய விஷயம். ஐயா அவருக்கு பார்க்கும் பொழுது இந்த அவர் என்ன நின்னுட்டே சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆன்மீக பெரியவர் சொன்ன பதில் தான் அது, என்னுடைய பதில் அல்ல. ஆனா இந்த மாதிரி கேள்வி கேட்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் லாஜிக்கலாவும் இருக்கு. ஏன் அவர் ரொம்ப நேரம் நிக்கிறார்ப்பா, காலைல மூணு மணிக்கு நின்னா ஒரு மணி வரை நிக்கிறார், அப்ப நிறைய நேரம் உழைச்சா நிறைய தான் உனக்கு காசு வரும், அப்படி பார்க்கலாமே. ஃபுல் டைம் நீ ஒர்க் பண்ணா when there is a pain there is a gain, அப்படி எடுத்துக்கலாம். அப்ப எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்க கூடிய சுதந்திரமானதுதான் நம்முடைய ஆன்மீகம். ஏன் இந்த நாள் போல இது கிடையாது, டைம் இருக்கா போ, உள்ளுக்குள்ளேயே யோசிக்கிறியா கடவுளை யோசி, வெளியில வந்து யோசிக்கிறியா யோசி, காலையிலயா ஓகே, மனசுக்குள்ளேயே பூசலார் நாயனார் மாதிரி நீ கோயில் கூட கட்டு, இல்ல ராஜராஜன் மாதிரி பெரிய கோயில் கூட கட்டு, அதை பத்தி இல்ல. ரொம்பவே அழகானது என்ன தெரியுமா நம்ம மதத்துது? இண்டிபெண்டன்ஸ். கம்பல்ஷனே இப்பதான்லாம் கிடையாது. ஃப்ரீயா இருக்கியா கோயிலுக்கு வரியா வா, எப்போ உனக்கு அந்த தாட் என்லைட்மெண்ட் வருதோ வரட்டும். அவர் சொன்ன மாதிரி நான் சின்ன வயசுல விளையாட தான் போயிருப்பேன், அப்பவுமே பரபிரம்ம முக்தி தர இடம் நான் போயிருக்க மாட்டேன். வீட்டுல விளையாட இடம் இருந்திருக்காது, கோயில் போனா ஓடி விளையாடலாம், இந்த சுண்டல் பிரசாதம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா உட்காந்து பேச ஒரு இடம். அப்படி இருக்கும் பொழுது தானே டக்குன்னு அந்த பல்ப் எரியும் நமக்குள்ள. அது எப்ப எரியுமோ அதுக்கான சூழ்நிலையிலேயே இருந்துட்டோம்னா அது ரொம்பவே அழகா நடக்கும், அவ்வளவுதான்.
ஏதோ ஒரு நாள் நான் ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்லி கடவுள போய் பார்க்குறோம் அப்படின்னா, அதை விட ஒரு முட்டாள்தனம் இருக்குமா? என்னது இது? It's very bad. See, ஒரு ஒரு செகண்டுமே கடவுள் மேல பக்தி இருந்தாதான் அது ரியல் பக்தி ஆகுமே தவிர, நானா ஒரு லீவை போட்டு, இல்லைன்னா சண்டே ஒரு லீவ் வருது வாடா மச்சான்னு போய் பார்க்கறது என்பது, ஓஹோ ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்கப்பா, இவங்களை நம்ம உள்ள கொண்டு போலான்னு கடவுள் நினைப்பாரா? லீவ் போட்டு நமக்காக வராங்கன்னு சொல்லி கடவுள் நினைப்பாரா?
ஐயா தப்பா நினைக்காதீங்க, உங்க நிலையிலேயே நீங்க
அவர் ரொம்ப நேரம்
ஏங்க கா-
எங்களை நினைச்சிட்டீங்க. எல்லார் நிலையில இருந்தும் நம்ம பேசலாம், அவ்வளவுதான்.
அது கிடையாது. ஆஹா, லீவு போட்டு போய் சாமியை தேடுறது என்பது தப்பா போயிடும்.
ஏங்க அதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சாமியை நினைச்சிட்டு இருக்கும்போது சாமியை
ஆஹ்
அப்படின்னா ஆஹ் இப்ப கேக்குறீங்க இல்லையா, நாயன்மார்கள் அப்படின்னு ஒரு பிலாசபி இருக்கு.
நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னா முதலாளி விடுவாரா?
அவங்க என்ன விஷயம் தெரியுமா? நாயன்மார்கள் அப்படின்றவங்க ஒரு ஒரு தொழில் செய்யறவங்க. அந்த தொழில நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் எந்த வேலையை செஞ்சாலுமே விருப்பத்தோட, பக்தியோட, பணிவோட, சரண்டர். என்னை நான் வந்து என்னுடைய தொழில்ல நீங்க குப்பை அள்ளுறீங்கன்னா கூட நீங்க அதை வந்து புடிச்சு விருப்பத்தோட மனசார நீங்க செய்யும் போது அதுக்கு பேர் வந்து பக்தி.
ஓகே, செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிறது நம்ம நினைச்சிட்டு தானே இருக்கோம்.
புரியுதுங்களா? அந்த அந்த நா அந்த நாயன்மார்களுடைய பிலாசபியே, ஒவ்வொருத்தவங்களும் நாயன்மார்கள் இத்தனை பேருன்னு இருக்காங்க இல்லையா? ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு தொழில் செஞ்சவங்க. என்ன அர்த்தம்னா, இந்த தொழில் செஞ்சா பக்தி வராது, முக்தி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நாயன்மார்கள் வர காரணமே என்னன்னா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா நீ செய்யறதே வந்து பக்தியோட செஞ்ச அப்படின்னா உனக்கு முக்தி கிடைக்கும்ன்றது உண்மை. அப்போ லீவு போட்டு நான் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறது என்பது சரியில்லை. நான் எல்லா நிமிஷமுமே எல்லா செகண்டுமே கடவுளை வேண்டிக்கிட்டே வணங்கிக்கிட்டே என்னுடைய தொழிலை செய்யறேன் அப்படின்னா அதுதான் கரெக்ட். அதுதான் நல்ல நிலைக்கு கொண்டு போவோமே தவிர நம்ம லீவ் போட்டு போனாலாம் கிடைக்காது.
ஓகே, சோ என்னைக்கோ ஒரு நாள் நம்ம சந்தோஷமா வெளியில போனோம் அப்படிங்கிற குடும்பம், அந்த இடத்துல குடும்ப ஒற்றுமை. சோ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் வந்து தன்னுடைய எ- எனக்கு வீட்டுல இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும், அந்த இடத்துல ஒரு ஷேரிங் நடக்கும்ல குடும்பத்துல. ஒரு கலந்தோசிச்சு ஏதாவது ஒரு முடிவுகள் எடுக்கவோ இல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு ஒரு நாள் குறிக்கவோ அந்த ஒரு நே- நேரம் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கே.
ஆமா. இப்போ இப்போ உங்களுக்கு ஒரு பக்தி இருக்குன்னு சொல்லி, எங்க அம்மாவுக்கு ரொம்ப பெரிய பக்தி இருக்கு அப்படின்னு உங்க குழந்தை, அதனால எனக்கும் பக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க குழந்தை வந்துருமா?
அப்ப அது ஒரு நல்ல விஷயம் தானே.
வருமா? சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்போ ஒரு பக்தி வந்ததோ அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு பக்குவம் வரும்போது அந்த பக்தி வரும். அப்ப அந்த பக்தி என்பது தனிப்பட்டனுடைய ஒழுக்கம் தான் தவிர குடும்பத்தோடைய ஒழுக்கம் உண்டு. ஆனா அதுக்கு அதுக்கு அவங்க அவங்களுக்கு மெச்சூரிட்டி டைமும் அந்த பக்குவ நிலை வரும்போது வருவாங்களே தவிர, இதுக்காக நான் குடும்பத்தெல்லாம் நான் வந்து லீவ் போட்டு குடும்பம் எல்லாம் சேர்ந்து நான் கோவில் போகணும் அப்படின்னு நினைச்சாக்கா அது பக்தியில சேராது. ஏன்னா பக்தி என்பது ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவாலிட்டி, எனக்கு இருக்கிற ஒரு விஷயம், என் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் குடும்பம்லாம் ஃபாலோ பண்றது எல்லாமே சரி. ஏன்னா தனியாக தான் பிறந்திருக்கோம், தனியா தான் செத்து போவோம். யாரையும் புடிச்சிட்டு கூட்டணும் போக மாட்டோம், புடிச்சிட்டு பிறக்கவும் மாட்டோம். ஸோ பக்தி என்பது முதல்ல எனக்கு இருக்கணும், அதான் மெயின்.
ஓகே. ஸோ ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ண தவறுறோம். நம்ம என்னதான் தனிமையில இருந்து நம்ம என்னதான் ஆளோ நம்ம பயங்கரமா யோசிச்சு ஒரு கிரியேட்டிவிட்டிவா நம்ம கத்துக்கிறது வந்து வெறும் பத்து பர்சன்டேஜ் தான். ஆனா நம்ம வெளி உலகத்தை பார்த்து ஒருத்தர்கிட்ட இருந்து கத்துக்கிற, இப்ப நான் ஒருத்தர்கிட்ட பேசுறேன், அதை ஒரு பத்து பேர்கிட்ட பேசுறேன் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிற விஷயம் வந்து தொண்ணூறு சதவீதம் நம்ம கத்துக்கிறோம் இல்லையா?
இதுதான் நம்ம
அப்படி இருந்ததும் நம்ம நிறைய விஷயங்கள்
இங்க தாங்க ரொம்ப பெரிய தப்பு நடக்குது.
இதுதான் தப்பு.
வெளியில இருந்து.
தப்பு.
ம்.
ஏன்னா நம்ம நம்ம அதான் நான் முதலே சொன்னேன், நம்ம நம்மள நம்பாம இன்னொருத்தர் கிட்டதான் அறிவு இருக்குன்றத நம்ம நம்புறோம்ல, அதுதான் நமக்கு தெரிஞ்சுக்கிறது எல்லாமே தேவையில்லாததுதான்றது தெரிஞ்சுக்கிட்டோம்னா உள்ளுக்குள்ள இருக்கிறது தெரியும். உம் இப்ப நம்ம பேசுறது, ஷேர் பண்றது, இது எதுவுமே தேவையே இல்லை.
ஓகே.
நம்ம தனியா இருந்தாலே நம்மளுக்கு தெரியும். இல்ல நீங்க இயல்பு வாழ்க்கையில தனியானா எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா இல்ல, நீங்க உங்களுக்குள்ள எண்ணத்துல இருந்து தனியா இருந்தீங்கனாலே எல்லாமே தெரியும்.
ஓகே.
அதாவதுங்க, நீங்க என்ன சொல்றீங்க, மத்தவங்க கிட்ட நான் பேசும்போது இந்த உலகத்துல இருக்கிற அறிவு மத்தவங்க மூலியமாவே ஏதோ ஒரு விதத்துல எனக்கு கிடைக்குது. இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அறிவு ஒரு பர்சன்டேஜ்ல இருக்கு. இது அதிகமாச்சுன்னா நீங்க வெளியே கேட்பீங்களா?
ம்.
கேட்போமா? கேட்க மாட்டோமா?
ஆமா. கேக்குது.
உங்களுக்குள்ள இருக்கிற அதே பிரெயின் தான் மத்தவங்களுக்கும் இருக்கா?
ம்.
ஆ? எல்லாருக்கும் ஒரே பிரெயின் தான் இருக்கு, சரியா? ஆனா ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யுது.
ம்.
எனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னும் போதுதான் நான் வெளியே ஒரு ஆளை கேட்கிறேன். இதுவே எனக்குள்ள இருக்கிற பிரெயின், என்னுடைய அறிவு அதிகமா வேலை செய்யும் போது எனக்குள்ள பதில் கிடைக்கும்.
ம்.
அப்போ என்னுடைய அறிவை வளர்க்க தான் நான் ஒழுக்கத்தையும் தியானத்தையும் கடைபிடிக்கணுமே தவிர, மத்தவங்க கிட்ட நான் போய் கேட்கும் போது இங்க என்ன ஆகுதுன்னா, ஆன்மீகத்துல இங்கதான் குருமார்கள் குருமார்கள்னு சொல்லி குழப்பத்தை உண்டாக்கி நான் வந்து ஒருத்தவங்களை வணங்கணும் வணங்கணும் வணங்கணும்னு போயிட்டு இருக்கு.
ம்.
அப்படி போகும்போது என்னை நான் நம்பாம போயிடுறேன். என்னை நான் எப்ப நம்பலையோ நான் முட்டாளாயிடுறேன்.
ம்.
என்னை நான் நம்பும் போதுதான் என்னுடைய அறிவு வளருமே தவிர, நான் மத்தவங்களை நம்பிட்டே இருந்தா, புரிஞ்சுக்கோங்க, நான் மத்தவங்களை நம்பிட்டே இருந்தா சாகும்போது கூட என்னை நீ காப்பாத்துன்னு தான் நினைப்போம் இல்லையா?
ஓ.
கடவுளை கூட கேட்க மாட்டோம், என்னை யாரையாச்சும் காப்பாத்துங்க, டாக்டரை காப்பாத்து, அவன் காப்பாத்து அப்படின்னு சொல்லுவோமே. அப்போ முதல்ல என்னை நான் நம்பணும். என்னை நான் உணர்ந்தா என்னுடைய அறிவு வளரும் போது நான் வேற யாரும் கேள்வி கேட்க மாட்டேன். என்னுடைய மனசு எனக்கு குரு ஆகும்.
ஓகே.
அந்த குரு தான் வழிகாட்டும்.
ஓகே. ஸோ நிகழ்ச்சி இறுதிக்கு வந்துட்டோமா?
வந்துட்டோம்.
எல்லாரும் அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் முழுவதா பேசிட்டீங்களா? ஓகே. ஸோ நிகழ்ச்சியில
இல்ல அம்மா பேசணும்னு நினைக்கிறேன். பேசுங்க.
இல்ல இல்ல இல்ல.
இல்லையா? இல்ல ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு.
ஓகே. திரும்பவும் கமா போட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஓகே. ஸோ நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்தாச்சு. ஸோ எல்லாருமே அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து பதிவு பண்ணீங்க.
ஸோ ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கான நோக்கமே அதுதான். ஸோ ஒவ்வொருத்தரும், ஏன்னா நம்ம இப்ப கடவுளை போய் நம்ம ஒருத்தர் பார்க்குறோம் அப்படின்னா அது வெறும் கருங்கல்லாவும் தெரியும், ஒரு சிலருக்கு சிலையாவும் தெரியும், அது க எந்த கடவுளுடைய உருவமோ அந்த கடவுளுடைய உருவ வழிபாடாகவும் நமக்கு தெரியும். ஸோ அப்படி ஒவ்வொருத்தரும் என்ன விஷயங்கள் நினைக்கிறீங்க, நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா நீங்க ஆன்மீகத்துல பல வருடங்களா நிறைய விஷயங்கள் நிறைய தகவல்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட இருந்து நாங்க என்னென்ன விஷயம் க கத்துக்கலாம்? ஏன்னா நாங்க ஆன்மீகத்தை தப்பா புரிஞ்சுக்கிறோமா, இல்ல நாங்க ஆன்மீகத்தை இப்படி பாக்குறோமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் எங்களுக்குள்ள இருக்கு. ஸோ அதற்கான சந்தேகம் இந்த ஒரு நேர்காணல் மூலியமா நிறைய தகவல்கள் கொடுத்ததற்கு, இந்த ஒரு நேரம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதற்கும் மிக்க நன்றி. Thank you.